கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வேளையை ஆசீர்வதிப்பார். இயேசுவே, தேவகுமாரனே, எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும். பயனுள்ள உம்முடைய வார்த்தையை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, மத்தேயு 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை இப்போது படிக்க கேட்போம்.
அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாயிருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
ஒரு செல்வந்தனான ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வேத வசனம், உனக்குண்டானதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு பிறகு என்ன பின்பற்றி வா அப்படின்னு சொல்கிறார். அவன் நல்ல பக்தி உள்ளவன், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவன், கர்த்தருடைய பிள்ளை தான். ஆனால் ஆண்டவர் நீ பூரண சற்குணராக விரும்பினார், பூரண சற்குணன், நீ பெர்ஃபெக்டா, நீ பரிசுத்தவானிலும் பரிசுத்தவான், அப்படி விரும்பினா எல்லாவற்றையும் விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ என்ன பின்பற்றி வா. இந்த வசனம் கொஞ்சம் இதை படிக்கும்போதெல்லாம் நான் நடுங்குவேன். சில வேத வசனங்கள் நாம் அந்த வசனத்துக்கு முன்னால் நடுங்குவோம். சத்திய வசனம், கர்த்தருடைய வசனம், நம்ம ஏதோ படிச்சுட்டு வேகமாக போயிட முடியாது. பூரண சற்குணன், எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடு. ஆனால் அப்போஸ்தலர்கள் அப்படி தான் வந்தாங்க.
ஒரு ராஜகுலத்தில் உள்ள ஒரு மனிதன், அவரை ரொம்ப ஃபேமஸ். அவர் பிரான்சிஸ் அசிசி, கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரான்சிஸ் அசிசி அவர் ராஜகுலத்தில் உள்ளவர், ராஜாக்கள் அரண்மனையில் வளர்ந்தவர், ராஜ அரண்மனையிலே படித்தவர். அவர் ராஜ உடை தான் தரிச்சிருப்பாங்க, ராஜ உடை. மற்றவங்க சாதாரண மக்களுடைய உடல்ல, அவர் ராஜாக்களுடைய உடையை தரித்து தான் வெளியே வருவார். குதிரை வச்சுருந்தார், நிறைய குதிரைகள், குதிரை பயிற்சி பெற்றவர். அவர் நல்ல குதிரையில் சவாரி வருவார், ராஜ உடையில் வருவார். அவர் இயேசுவை அறிந்தார், இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இந்த வசனத்தை ஒரு நாள் படித்தார். பைபிள்லாம் அவர் லாங்குவேஜில் இருக்குது. படிச்சிட்டு இருக்கும்போது இந்த வசனத்தை படித்தார். உனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு. பிரான்சிஸ் அசிசி அவன் ராஜா, அவனுக்கு 10 ஏக்கர் 20 ஏக்கர் அப்படிலாம் கிடையாது, 100 ஏக்கர் 200ன்னு கிடையாது, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள். அவன் கோடீஸ்வரன்லாம் கணக்கு போட முடியாது, பல கோடிக்கு அதிபர். ஏன்னா ராஜா பிரதிநிதி. அவன் அவங்க அப்பாட்ட சொல்லி தனக்குரிய கோடிக்கணக்கான அந்த நிலங்களை பொருள்களை பிரித்து ஏழைகளுக்கு கொடுக்குறான். ஐயா, ஏழைகளுக்கு கொடுக்குறான். Francis Assisi. பிறகு அவன் பிச்சைக்காரன் மத்தியில் ஊழியம் செய்கிறான், குஷ்டரோகிகள் மத்தியில் ஊழியம் செய்கிறான். ஒரு குஷ்டரோகிகள் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி போகிறான். அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் செய்யும்போது திரும்ப திரும்ப வாந்தி பண்ணுவானாம். அது அவனுக்கு ராஜ பரம்பரையாக இருந்தவன் இல்லை, குஷ்டரோகிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் இவனுக்கும் அவன் அந்த புண்ணுகளெல்லாம் கழுவும்போது வாந்தி பண்ணுவானாம். வீட்டுக்கு வந்து திரும்ப திரும்ப வாந்தி பண்ணுவானாம். சில மாதங்கள் வாந்தி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் ஆண்டவர்கிட்ட கேட்டான், ஆண்டவரே என்னை மாற்றும், அந்த மக்களை நான் நேசிக்கணும், அந்த மக்களை நேசிக்கணும். அங்கே தான் வேலை செய்தார். ஒரு நாள் குதிரையை ஒரு மரத்தில் கட்டினாராம். தன்னுடைய ராஜ ட்ரெஸ்ஸை கலத்தி அந்த மரத்து மேலே வச்சாராம்.
ஒரு குஷ்டரோகிட்ட போய் கொஞ்சம் காசு கொடுத்து, உன் ட்ரெஸ்ஸை எனக்கு கலத்தி தான், நான் ஒரு நாள் முழுதும் உன் ட்ரெஸ் அவன் ட்ரெஸ்லேயே இருக்கணும், குஷ்டரோகி ட்ரெஸ்லேயே இருக்கணும், குஷ்டரோகிகள் கூட இருக்கணும் ஒரு நாள் முழுதும். அதுக்கு பிறகு வீட்டுக்கு வரும்போது ராஜாவுடைய போட்டு போனாராம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாராம். அந்த வாந்தி பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுச்சான். ஒரு நாள் அந்த ஒரு குஷ்டரோகிக்கு முதுகை க்ளீன் பண்ணி முதுகில் மருந்து போடுற ஒரு வேலை செய்யிட்டுருக்காரு. க்ளீன் பண்ண பண்ண சலம் வடிதான். அப்போ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறாராம், ஆண்டவரே என்ன ஒரு டெஸ்ட் பண்ணுங்கப்பா. அந்த சலத்தை அப்படியே விரலில் எடுத்து அப்படியே நாக்கில் நக்கிக்கிட்டாராம். இதெல்லாம் கொஞ்சம் கடினமான காரியம், விளங்காத ஒரு ரகசியம். அன்றைக்கு அவர் வாந்தி பண்ணலையாம். அவருக்குள்ள சந்தோஷம், நான் தயாராயிட்டேன். Francis Assisi தனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா. இப்படி அநேகர் வந்திருக்காங்க, அநேகர் வந்திருக்காங்க. அற்ப காசுக்காக இயேசுவே காட்டி கொடுத்த யூதாசை போன்ற கிறிஸ்தவ சமுதாயத்தில் பிரான்சிஸ் அசிசி ஒரு எடுத்துக்காட்டு. அவரை மறக்க முடியாது. ஆண்டவரே, நான் வரப்போகிறேன் இல்லாட்டாலும் ஒரு சின்ன பகுதியாவது என்னை மாற்றும், என்ன மாற்றும். ஏராளமான பரிசுத்தவான்கள், கோடி கோடி பரிசுத்தவான்கள் உலகம் எங்கும் புறப்பட்டு போனாங்க, இயேசுவை கூறினார்கள். பிரான்சிஸ் சேவியர் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் வரும்போது இந்திய துறவி ஆடையை அணிஞ்சுக்கிட்டார், ஆடையை அணிஞ்சுக்கிட்டார் பிரான்சிஸ் சேவியர். ஒரு கையில் சிலுவை வச்சுக்கிட்டார், ஒரு கையில் மணி வச்சுக்கிட்டார். கோவாவிலிருந்து நடந்தே நடந்தே போகிறாரு, தஞ்சாவூர் வரைக்கும் போகிறாரு, கடற்கரை வழியாக போகிறாரு, மணி அடிச்சுட்டே போகிறார். மக்கள் கூடுவாங்க, இயேசுவை கூறுவார். அந்த சிலுவையை காட்டி அவருடைய சிலுவை அன்பை சொல்லுவாராம். ஒரு ஊராக போவார். ஆயிரக்கணக்கான மக்கள் கடற்கரையில் பேப்டிசம் பெற்றாங்க. இவங்கெல்லாம் தனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இயேசுவை பின்பற்றினவர்கள் பூரண சற்குணராயிருக்க விரும்பினால், அப்படி அநேக தியாக மக்கள் வாழும்போது நாம் ஒரு சின்ன அளவாவது பூரண சற்குணர் வேண்டாம், ஒரு சின்ன சற்குணர் இயேசுவுக்கு மகிமையாக வாழலாம. மிஷினரிகளாக புறப்பட்டு வந்தவங்கெல்லாம், கடல் கடந்து வந்தவங்கெல்லாம் எல்லாவற்றையும் விட்டு வந்தாங்க. மறுபடியும் தங்கள் ஊருக்கு போவோங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, பூரண சற்குணர், பூரண சற்குணர். நம்மில் எத்தனை பேர் அதை ஆசிக்கிறோம்? அந்த ராஜ்யமா இந்த ராஜ்யமா? இந்த ராஜ்யம் அழிஞ்சு போகும். அழியாத ராஜ்யம், அழியாத ராஜ்யத்துக்காக வாழணும். அழிந்து போகும் இந்த பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை தேடுங்கள். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் கொஞ்சம் எடுத்து வாசிங்க. கொலோசையர் 3ஆம் அதிகாரம்.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே தேடுங்கள். பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள்.
வேதவசனம் அப்படி சொல்லுது. கீழானவைகள் அல்ல, பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை தேடுங்கள். அப்படி வாழ்ந்திருக்காங்க நிறைய பேர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவராஜ்ய சிந்தையை நமக்கு தருவார். அவரை நேசிக்கும் இதயத்தை நமக்கு தருவார். உண்மையாக வாஞ்சிக்கிறவர்களுக்கு அதை கொடுப்பார். இந்த உலக ஆசீர்வாதத்துக்காகவே கடவுளை தேடுற அந்த பழக்கத்தை வேண்டாம். அவர் சித்தப்படி வாழ மேலானவைகளை தேடும் பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. இயேசுவே, கேட்டுக்கொண்டிருக்கும் அனையும் மக்களையும் நீர் ஆசீர்வதியும். மேலானவைகளை தேடும் மக்களாக எங்களை காத்துக்கொள்ளும். பிரான்சிஸ் அசிசி போல எங்களுக்கு இதயம் தாரப்பா. இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.